மணவாளன் ஒரு இடத்துல போய் பட்டாசு வெடிக்க வேணாம்னு சொல்லுங்க. ஆச்சு வாங்க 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 வாங்க. சாமி வந்து ஆட போறாரு. Super super super. பாத்துட்டீங்கல்ல? முடிகண்டநல்லூர், முடிகண்டநல்லூர் கிராமத்திற்கு அண்ணன் திருமா வந்திருக்கிறார். அண்ணன் திருமா வந்திருக்கிறார். எழுச்சி தமிழர் திருமா வந்திருக்கிறார். ஆட்சியே ரொம்ப நன்றி. ஆச்சு ஆட்சி மேல நெருப்பு பா, நெருப்பு கீழே போட்டு
தாய்மார்களுக்கு வழி விடுங்க. அந்த குழந்தையெல்லாம் தூக்காதீங்க தயவு செய்து, பாவம். பெண்களுக்கு வழிய விடுங்க. முதல்ல அவங்களுக்கு வழிய விடுங்க.
ஆட்சி மேல விபூதி கொட்டிக்கிச்சு.
அவங்கள பார்க்க முதல்ல வழிய விடுங்க. லேடிஸை பார்க்க வழிய விடுங்க.
அண்ணா நன்றி நன்றி அண்ணா பத்மநாபண்ணா நன்றி.
இந்த டூ வீலர்ல முன்னாடி போயிடுங்க.
ஊராட்சி மன்ற தலைவி
டூ வீலர்ல முன்னாடி போயிடுங்க.
சுசி பாலசுந்தரி அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி, நெஞ்சார்ந்த நன்றி. அண்ணா பத்மநாபண்ணா, பத்மநாபன் சொல்லிட்டேன், வந்தவனே சொல்லிட்டேன். நான் ரொம்ப நாள் அவரு தான் தலைவர் நினைச்சிட்டு இருக்கேன். Super super.
பத்தொன்பதாம் தேதி காலையில வாக்குச்சாவடிக்கு ஏழு மணிக்கெல்லாம் குளிச்சு கழிச்சுட்டு கிளம்பி ரெடி ஆகி போயிடணும். அப்படியே போ அந்த ஓட்டு போடுற மிஷினை பாத்தீங்கன்னா அஞ்சாவது இடத்துல இருக்கும் பானை சின்னம். அப்படி பார்த்தாலே தெரியும், பல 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 கண்ட பொறிக்க அப்படி சும்மா. அதுதான் நம்ம திருமாவின் சின்னம், பானை சின்னம். ஒடுக்கப்பட்ட மக்களுடைய சின்னம் பானை, அதுதான் நம்ம சின்னம். மறந்து விடாதீர்கள் அருமை பெரியோர்களே, அன்பு தாய்மார்களே, உங்களுடைய பொன்னான வாக்குகளை பானை சின்னத்துல முத்திரையிடுங்கள்.
சரி சரி. ஓங்கி சொல்ல உரக்க சொல்ல நமது சின்னம். அம்பேத் புறப்படுங்க, புறப்படுங்க, அம்பேத் புறப்படுங்க. நமது சின்னம் நமது சின்னம்.
பானை சின்னம், பானை சின்னம்.
சிறப்பான வரவேற்பை நல்கிய முடிகண்டநல்லூர் மக்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி, நன்றி, நன்றி.
நமது சின்னம் முடிகண்டநல்லூர் மக்களின் சின்னம் முடிகண்டநல்லூர் மக்களின் சின்னம்
பானை, பானை சின்னம், பானை சின்னம்.
திமுக உள்ளிட்ட அனைத்து கிளைக்கழக பொறுப்பாளர்களுக்கும் நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறோம். ஊராட்சி மன்ற தலைவர் உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றி, நன்றி.
வாக்களியுங்கள் பானை சின்னத்திற்கு வாய்ப்பு தாருங்கள்.
தலைவர் சொன்ன உடனே அதை உடனடியாக கேட்கக்கூடிய அருமை என்பதுதான் அந்த பைக்ல வர தம்பிங்க. அவங்கவுங்க ஊருக்கு போகணும்னு சொன்ன உடனே அமைதியா நீங்க எல்லாம் ஊருக்கு போறீங்க.